Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். உடல் எடை குறையணுமா? தினமும் காலையில் இதில் ரெண்டு கப்பு சாப்பிடுங்க, நல்ல எனர்ஜியோடும் வெயிட் லாஸும் ஆகும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கங்க. அதில் அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் அரைக்கப் அளவுக்கு பார்லி அரிசி எல்லா சூப்பர் மார்க்கெட்டிலுமே கிடைக்கிது. எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் பார்லி அரிசியும் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கங்க. இப்போ இந்த பார்லி அரிசியை அப்படியே சேர்த்துக்காம ஊற வச்ச பிறகு சேர்த்துக்கங்க. சுவை கூடுதலாக இருக்கும், சீக்கிரமாகவும் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பார்லி அரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே தண்ணியோடையே பாசிப்பருப்பில் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு முறை தண்ணீர் ஊற்றி அலசி தண்ணீர் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி தண்ணீரை நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் வெஜிடேபிள்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதோட நல்ல பழுத்த தக்காளி பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே உரிச்ச பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு சேர்த்துக்கங்க. ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட நம்ம பாசிப்பருப்பு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பால் ஆறு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. அரை கப் பாசிப்பருப்பு எடுத்தோம், அரை கப் பார்லி அரிசி எடுத்தோம். அதே கப்பால் ஆறு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெஜிடேபிள்லாம் நல்லா வெந்து வர பாருங்கள். இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. உப்பு இல்லாட்டி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. நல்லா அடி வரைக்கும் கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு விசில் வர விட்டு நிறுத்திடுங்க. ஆறு விசில் வந்திருக்கணும். அப்போ தான் பார்லி அரிசியும் நல்லா வெந்து குழஞ்சி இருக்கும். ஆறு விசில் வரட்டும். வந்த பிறகு நம்ம ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணமாக சூப்பராக அருமையாக இருக்கும். செய்யறதுக்கு அதிக நேரமும் எடுக்காதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணமான சுவையான பார்லி கிச்சடி ரெடி ஆகிடுது.
பாருங்கள், நல்லா அடி வரைக்கும் ஒரு முறை கலந்துக்கங்க. நம்ம ஆறு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்தோம், அதுவே கரெக்டான பதத்தில் இருக்குது. இது மாதிரி மேஷரால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கங்க. வெஜிடேபிள் எல்லாமே நல்லா பார்லி அரிசியோட குழஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா மசிச்சுக்கங்க. நீங்கள் ஆறு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இந்த பதத்தில் தான் வெந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. கரெக்டான பதத்தில் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் தண்ணீர் எக்ஸ்ட்ரா சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ நம்ம நார்மலாக கிச்சடி பொங்கலுக்கெல்லாம் தாளிப்போம்ல, அதே தான். ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு அது சூடானதும் சீரகம் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இடித்த மிளகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கூடவே முந்திரி எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு செவந்ததும் அதை எடுத்து அப்படியே கிச்சடியில் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் சட்டுன்னு ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுத்துங்க. இதில் நீங்கள் தினமும் ரெண்டு கப்பு சாப்பிட்டாலே போதும், உடல் நல்ல எடை குறையும். வெஜிடபிள்லாம் சேர்த்து செஞ்சதுனால நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த பார்லி கிச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.